வணக்கம். இன்று கரூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக தமிழர் எழுச்சி கழகத்தின் சார்பாக தென்னகத்து சிங்கம் மதுரை மாவீரன் தமிழர் எழுச்சி கழகத்தின் மாநில தலைவர் ஏ ஜே அருண்பாண்டியன் அவர்களின் உத்தரவின்படி கரூர் மாவட்டத்தில் இன்று நெல்லையில் நடந்த கவின் அவர்களின் ஆணவ படுகொலையை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் முக்கியத்துவமாக தமிழர் எழுச்சி கழகத்தின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், ஆணவ படுகொலை நடந்தால் அதற்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என தமிழக அரசு புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டத்தை வைக்கின்றோம். ஒருவர் ஒரு பெண்ணை விரும்புகிறார் என்றால் அது வந்து அந்த பெண்ணின் வாழ்க்கையை வீண் செய்வதற்காக அல்ல. அந்த மாதிரி வீண் செய்யக்கூடிய எண்ணம் படைத்தவர்கள் திருமணம் செய்யும் அளவிற்கு வரமாட்டார்கள். திருமணம் செய்த அந்த பெண்ணோட குடும்பம் நடத்த வேணும், அந்த பெண்ணை நல்ல முறையா பார்த்துக்கணும், அந்த குடும்ப அந்த குடும்பத்தை நல்ல முறையா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் காதலிச்சாலும் கூட விரும்பி திருமணம் செஞ்சாலும் கூட அந்த எத்தனையோ போராட்டங்கள் மத்தியில அவங்க வந்து திருமணத்திற்காக வேண்டி போராடி பல பிரச்சனைகளை சந்தித்து திருமணம் செய்கிறார்கள். இன்று திராவிட மாடல் ஆட்சியில் மிக சிறப்பாக அனைத்து திட்டங்களும் செயல்பட்டு ஒரு சமூக நீதியை பாதுகாத்துக் கொண்டு அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வதற்காக சிறப்பான ஆட்சி அமைச்சு கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஜாதி அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமையான ஒரு மிகப்பெரிய கொடூர வைரஸ் நோயாகவே இருக்குது. அதாவது ஜாதி வெறிங்கிறது மனநோயாகவே வந்துருச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த திருமணத்தை மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து பண்றாங்க. இன்னைக்கு ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சமூக வலைத்தளங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கும் நல்லது கெட்டது தெரிகின்றன. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு எல்லாரும் சக மனிதனாக தான் பழகக்கூடிய காலங்கள் உருவாகி வருகின்றன. அந்த ஒரு சூழ்நிலையில கல்லூரி ஆகட்டும், மற்ற இடங்களாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், ஒருவரை ஒருவர் விரும்பி அவங்க திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகின்றன. அந்த ஒரு சூழ்நிலையில் தனது இனத்தைச் சேர்ந்த பெண்ணோ தனது இனத்தைச் சேர்ந்த ஒரு ஆணோ மாற்று மதத்தை சார்ந்தவர்களையோ மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களையோ திருமணம் செய்யக்கூடாது. மீறி செய்தால் அப்படின்னால் அவங்களை வந்து கொலை செய்வது, கொலை மிரட்டல் விடுவது, அவங்களுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுப்பது என்ற சம்பவங்கள் நடந்து வருகின்றன. குறிப்பாக இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகளுக்கு தமிழக அரசு விரைந்து ஒரு திட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்றைய வரக்கூடிய இளைய தலைமுறைகளின் உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என தமிழர் எழுச்சி கழகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். இன்று.
இன்று கரூரில் நடைபெற்ற தமிழர் எழுச்சி கழகத்தின் ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் தமிழன் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரவீன் அவர்களும் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே எம் ஜி மாணிக் பாண்டியன் அவர்களும் முன்னிலை வகித்தனர். மேற்கொண்டு ஈரோடு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் மற்றும் ஒருங்கிணைந்த ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடைபெற்றனர். மேற்கொண்டு இந்த சம்பவங்கள் நடைபெறுமாயின் எங்களது போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதை தமிழர் எழுச்சி கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கே எஸ் பாஸ், மாநில செய்தி தொடர்பாளர், தமிழர் எழுச்சி கழகம், பசுபதியார் தனிப்படை, தமிழ்நாடு.